எங்க பாக்கியம் வேற நகைக்கு ஒரு பக்கம் ஏற்பாடு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல எங்க மீனா சாயங்காலம் சந்தோஷமா வீட்டுக்கு வரதை பார்த்ததும் தங்கமயில் போனை வச்சுட்டு, என்ன மீனா எப்போதும் ரொம்ப கவலையோட இருப்பீங்க, எங்க அத்தை சரியா பேசலன்னு சொல்லிட்டு அத்தை பேசிட்டாங்களேன்ற ஒரு சந்தோஷமா உங்க முகத்துல நல்லாவே தெரியுதுன்னு சொல்ல, அத்தை மட்டும் இல்ல இங்கிட்ட மாமா கூட நல்லா பேசிட்டாருன்னு சொல்றதை கேட்டதுமே எங்க கோமதி, மாமா பேசிட்டாரா, அதெல்லாம் எப்படி அவருக்கு உன் மேல இருக்கிற அவ்வளவு கோவம் எப்படி ஒரு நிமிஷத்துல காணாம போயிருக்கும், அதெல்லாம் அவர் பேசியிருக்க மாட்டார், சும்மா நீ எங்ககிட்ட போய் சொல்லிட்டு இருக்காதன்னு கோமதி சொல்ல, அத்தை நான் எதுக்குத்த போய் சொல்ல போறேன், அதெல்லாம் மாமா என்கிட்டயும் பேசிட்டார், அதே போல எங்க வீட்டுல ராஜிகிட்டையும் பேசிடுவாருன்னு சொல்லும் போது ராஜும் உள்ளேந்து வராங்க. என்னக்கா சொல்றீங்க, மாமா பேசிட்டாரான்னு கேட்க, ஆமா நான் இன்னைக்கு கடையில மாமாவை போய் பார்த்தேன், மாமா போய் பார்த்து அவர்கிட்ட நான் விஷயத்த சொல்ல, அதுக்கு பிறகு மாமாவும் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மயிலும் பரவாயில்ல மீனா, மாமா இவ்வளவு சீக்கிரத்துல உங்க நீங்க பண்ண தப்பெல்லாம் மன்னிச்சிட்டாரே, ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு எங்க தங்கமயில் சொல்ல, மாமா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்ப சந்தோஷமா உள்ள போக மனசளவுல எங்க கோமதியும் சந்தோஷப்படுறாங்க. ஒரு வழியா பிரச்சனை சரியாயிடுச்சு, அது வரைக்கும் நிம்மதி அப்படின்னு நினைச்சிட்டு உள்ள போக, இப்போ அம்மா வேற நகைக்கு என்ன முடிவெடுக்க போகுதுன்னு எனக்கு எதுவுமே புரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. எங்க பாண்டியனும் நைட்டு போல வீட்டுக்கு வராங்க. எல்லாருமே வீட்டுக்கு வர, என்னப்பா மீனா சாப்பிட்டாச்சா அப்படின்னு சொல்லி எங்க மீனா கிட்டையும் ராஜிக்கிட்டையும் கேக்குறாங்க. விடுங்கப்பா இந்த பிரச்சனையை, இதுக்கப்புறம் வீட்டுல இதுக்கப்புறம் யாரும் இதை பத்தி பேசி மனசளவுல சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம். செந்தில் நீயும் இங்க மீனா கிட்ட கோவத்தை காட்டாம மீனா கிட்ட எப்போதும் போல நல்ல விதமா பேசு, உனக்கும் தாண்டா அப்படின்னு எங்க கதிர் கிட்ட சொல்ல ரெண்டு பேரும் எதுவுமே பேசாம சாப்பிடுறாங்க. இங்க பழனி வேலும் சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு ஆஹ் பாண்டியனும் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போக மீனாவும் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க செந்தில எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியாம வேற இருந்துட்டு இருக்காங்க. உள்ள போற மீனா எங்க செந்தில் கிட்ட எதுவுமே பேசக்கூட இல்ல. ஏன்னா பேசினா எப்படியுமே அவர் கோவப்பட்டு தான் பேசுவாரு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு படுக்க போற நேரத்துல மீனா மீனா அப்படின்னு எங்க பா செந்தில் கூப்பிடுறாங்க. என்ன இப்போ நீங்க தான் என்கிட்ட பேசவே மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, பின்ன எதுக்கு பேச வந்தீங்கன்னு சொல்லி எங்க மீனா கேட்கும்போது, சரிடி நான் உங்ககிட்ட எதுவும் பேசலடி, நான் கிளம்பி போறேன் போட்டுமா அப்படின்னு கேட்க, இருங்கங்க படுங்க இங்கேயே படுங்க அப்படின்னு சொல்லி அங்க கையில இருக்க தலகாணி போர்வை எல்லாத்தையுமே வாங்கி இங்க கட்டில போட்டுட்டு இங்க உட்கார வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு ரெண்டு பேருமே ஓரளவு பேசி சமாதானமும் ஆயிக்கிறாங்க. ஆனா அங்க கதிர் ராஜிக்கு இடையில தான் கொஞ்சம் கூட சமாதானம் ஆகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதுக்கான வழியை கூட எங்க கதிர் கொடுக்கவே மாட்றாரு. ஏன்னா ரெண்டு பேருக்கும் பிடிக்காத கல்யாணம் தானே, அதனால இது வந்துட்டு பிடி நம்ம பேச போறதுனால என்ன ஆக போகுது அப்படின்னு நினைச்சிட்டு கதிர் எதுவுமே பேசலனாலும் கதிர் பேசுவான் பேசுவான்னு எங்க ராஜி காத்துக்கிட்டே இருந்தாலும் கதிர் கடைசி வரைக்கும் பேசாம அவர் பாட்டுக்கு இங்க கீழே எப்பொழுதுமே போல படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிடறாரு. இதனால ராஜிக்கு ரொம்ப வருத்தமா போயிடுது. அவங்க ரொம்ப கண் கலங்கி அந்த பக்கமா திரும்பி படுத்திருக்க, இங்க கீழே படுத்திருக்க கதிரும் அங்க கட்டில படுத்திருக்க ராஜிய ஒரு பக்கமா பாக்குறாரு.
என்ன மன்னிச்சிரு, நான் உன்கிட்ட பேசுறதுனால திரும்ப உனக்கு அது வந்துட்டு ஒரு அட்வான்டேஜா தான் ஆகும். திரும்பவும் நீ தப்பு பண்ண மாட்டேன்னு என்ன அர்த்தம்? எனக்கு என்ன வகையில ஒரு நம்பிக்கை கிடைக்கும்? நான் கஷ்டப்படுறேன்னு அப்படி நினைச்சு திரும்பவும் இந்த வீட்டுல எல்லா முன்னாடியும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிப்பேன். இதெல்லாம் தேவையா ராஜி? நான் பேசாம இருக்கிறதே நல்லதுதான். எனக்கும் உன்கிட்ட பேசாம இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. போக போக எல்லாம் சரியாயிடும்ன்ற நம்பிக்கையில நானும் இருந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு எங்க கதிர் வந்துட்டு லேசான ஒரு கண் கலக்கத்தோட அப்படியே படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிடறாரு. எங்க ராஜிக்கு தூக்கம் வராம புரண்டு புரண்டு படுத்துட்டே இருக்காங்க. இப்படி இந்த நாள் போயிட்டு இருக்க அடுத்த நாள் எங்க பாக்கியம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர பாக்கியத்தை பார்த்துட்டு வாங்க சம்மந்தி, அடடே வாங்க அப்படின்னு சொல்லி உள்ள கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்திருக்க பாக்கியமும் இங்க வந்து உட்காந்து நல்ல விதமா பேச தங்கமயில் ஓடி வந்து வாமா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே அப்படின்னு சொல்ல எங்க பாக்கியமா பார்த்துட்டு என்னடி உன்னை பாக்குறதுக்கு சொல்லிட்டு தான் வரணுமா, பாக்கணும்னு தோணுச்சு அதனால வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு நல்ல விதமா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க எங்க கோமதி காஃபி டீன்னு எல்லாமே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உட்காருங்க சம்மந்தி, ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசிட்டு போகணும்னு தான் வந்தேன். தங்கமயிலே மயில் இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. மயிலு கிச்சன்ல இருக்கவங்க ஓடி வர மாப்பிள்ளை எங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் ஏதோ ரெடி ஆயிட்டு இருக்காருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உள்ள இருக்க சரவணனும் வெளியில வர வாங்கத்த வாங்க மாமான்னு சொல்லி நல்ல விதமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ராஜி மீனா ரெண்டு பேருமே நின்னுட்டு இருக்க ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பார்த்துட்டே இருக்கிற நேரத்துல இங்க தன்னுடைய பையில இருக்க ரெண்டு மூணு பொட்டிகளை எடுத்து இங்க முன்னாடி வைக்கிறாங்க. ஆமா இது என்ன நகைப்பொட்டி மாதிரி இருக்கு, ஆமா இப்ப எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு எங்க கோமதி கேட்க, அது ஒண்ணும் இல்ல சம்மந்தி, எங்க தங்கமயிலுக்கு நாங்க எண்பது பவுன்ல தான் நகை போட முடிஞ்சுது. அப்போதைக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்ததுனால எங்களால மீதி நகையை போட முடியல. அதான் ஒரு இருபத்தஞ்சு பவுன் நகை இதுல இருக்கு, அதான் தங்கமயிலுக்கு கொடுத்துட்டு போகலான்னு வந்தோம்னு சொன்ன உடனே தங்கமயில் ரொம்ப ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. ஏற்கனவே இருக்கிற நகையை கருத்து போயிடுச்சா, அதை எப்படி எடுத்து வந்து திரும்ப உங்ககிட்ட கொடுக்குறேன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கேன். இதுல இன்னும் கவரிங் நகையா இன்னும் இருபத்தஞ்சு பவுன்னு சொல்லி இதை வேற என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குற அப்படின்னு எங்க தன்னுடைய அம்மாவை பார்த்து முறைச்சு நிக்க, என்ன மயில பார்த்துக்கிட்டே இருக்க, எடுத்து பாரு, எல்லாம் உன்னோட நகை தான், நல்லா இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லும்போது இங்க மயில எடுத்து பாக்குறாங்க. எல்லாம் நல்லாதான் இருக்கு அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம இங்க அமைதியா தன்னுடைய அம்மாவை பார்த்துட்டே இருக்காங்க. அவங்க அம்மா அப்பா முகத்துல அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இருபத்தி அஞ்சு பவுன் நகை என் பொண்ணுக்கு நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னு ரொம்ப பெருமையா அங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நகையெல்லாம் கொடுத்துட்டு எங்க சம்மந்தி அம்மாட்ட சொல்றாங்க, இந்த நகையெல்லாம் நீங்க லாக்கர்ல கொண்டு வைக்கணும்னு அவசியம் இல்ல, இது தங்கமயில் கிட்டே இருக்கட்டும், வெளியில அங்க இங்க மாப்பிள்ளை கூட போகும்போது போட்டுட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லும்போது இந்த அம்மாவுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும், இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இந்த கவரிங் நகையை லாக்கர்ல வைக்க வேணாம் வேற சொல்லுது, ஏன் இங்கேயே இருந்தா நான் மாட்டிக்கிறதுக்கா அப்படின்னு எங்க தங்கமயில் மனசளவுல நினைச்சிட்டு தன்னுடைய அம்மாவை பார்த்துட்டே இருக்காங்க. சரவணனும் நகையெல்லாம் வாங்கி பார்க்க, இப்ப எதுக்குங்க அத்தை, ஏற்கனவே எண்பது பவுன் நகை போட்டிருக்கீங்க, அது பத்தாதா, திரும்பவும் எதுக்காக நகையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறீங்கன்னு சொல்ல, இல்ல என்னதான் இருந்தாலும் வாக்கப்பட்ட இடத்துல என் பொண்ணு சந்தோஷமா இருக்கணும்ல, நாலு இடங்களுக்கு போகும்போது கழுத்து நிறைய நகை போட்டுட்டு போனா தானே மதிப்பாங்க, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி இங்க நகையெல்லாம் கொடுத்துட்டு ராஜியையும் மீனாவையும் பாக்குறாங்க.
என்னம்மா ராஜி, என்னதான் இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் வெளியில இருந்து வந்ததுனால ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனால கண்டிப்பா உங்க வீட்டுல இதெல்லாம் செஞ்சிருக்கவும் மாட்டாங்க. இப்ப நடந்த பிரச்சனையை வேற நான் கேள்விப்பட்டேன். எதுக்குப்பா இந்த தேவையில்லாத பிரச்சனை? உங்க அம்மா கிட்ட இருந்து நகை வாங்கும்போது நீயாவது யோசிச்சிருக்கணும்னு சொல்ல, அதெல்லாம் விடுங்க, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு திரும்ப அதை பத்தி பேசி இப்பதான் ஒரு வழியா அந்த பிரச்சனை கொஞ்சம் சமாதானமாயி வந்திருக்கும், அதை பத்தி எதுக்காக திரும்ப பேசிக்கிட்டுன்னு கோமதி சொல்றது மட்டும் இல்லாம இந்த மயிலு நகையப்படி அப்படின்னு சொல்றாங்க. உடனே அங்க நிக்கிற ராஜியை மீனாவையும் பார்த்த மயிலு உடனே அங்க நிக்கிற ராஜியை மீனாவையும் பாக்குறாங்க. மயில் வந்து அந்த நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு உள்ள போக, பரவாயில்ல சம்மந்தி, ஆனாலும் நகையெல்லாம் இப்போ ஒன்னும் அவசியம் கிடையாது, நீங்க எதுக்காக இப்ப இந்த நகையெல்லாம் கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, பரவாயில்ல சம்மந்தி, அது மயில்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி மயிலு நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லும்போது மயிலுகிட்ட ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லி இங்க உள்ள ரூம்க்கு அனுப்பி விடுறாங்க. உள்ள போற எங்க மயிலுகிட்ட பாக்கியம் சொல்றாங்க, என்னடி இப்போ உனக்கு சந்தோஷமான்னு சொல்ல, என்ன சந்தோஷம், இருக்கிற நகையை எடுத்துட்டு போன்னு சொன்னா அதை உன்னால வாங்கிட்டு போக முடியல, இப்ப மேலும் மேலும் கவரிங் நகையை கொண்டு வந்து கொடுத்து என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கமா, இந்த நகையை வீட்லயே வச்சுக்க சொல்றேன், ஏன் இது கருத்து போனா வீட்டுல இருக்க எல்லார்கிட்டையும் மாட்டிக்கணுமா, ஏமா உனக்கு புரியவே மாட்டுதுன்னு எங்க படபடன்னு பேசுற தங்க மேல பார்த்து போதும் நிறுத்து, பேசி முடிச்சிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. பின்ன என்ன உன்னை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியான்னு தன்னோட அம்மாட்ட கேட்க, நான் சொல்ல போற விஷயத்த கேட்டா நீ உண்மையிலேயே தூக்கி வச்சு கொண்டாட தாண்டி செய்வ அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாண்டி, இது எதுவுமே கவரிங் நகை கிடையாது, இருபத்தி அஞ்சு பவுனும் சுத்த தங்கம் அப்படின்னு சொன்னதுமே இதை கேட்ட மயிலுக்கு ரொம்ப பெரிய பேரதிர்ச்சியா இருக்கு. என்னம்மா சொல்ற, நம்ம வீட்டுல ஒரு பவுன் நகை போடுறதுக்கு கூட வழி இல்ல, இருபத்தி அஞ்சு பவுன் நகைன்னு சொல்ற, இதை என்ன நம்ப சொல்றியா, என் காதுல எனக்கே இப்ப பூ சுத்துறியா அப்படின்னு கேக்குறாங்க. என்னடி நான் எதுக்குடி உன்னை ஏமாத்த போறேன், நீ வேணா அதை செக் பண்ணி பாரு, அது உண்மையிலே தங்கம் தான் அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்ற, அது உண்மையிலே தங்கமா அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஹெச்ஓடி ஹால்மார்க் இருக்கான்னு பாரு அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம் செக் பண்ணி பார்த்ததுக்கு பிறகு ஆமாமா எல்லாத்துலயுமே அந்த ஹால்மார்க் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் இப்போ உள்ள தங்கொண்டி எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, நல்லாதாம்மா இருக்கு, ஆனா எங்கம்மா எடுத்த, எங்கேயாவது திருடிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல அப்பா எல்லாம் எதுவும் கைய வச்சுட்டாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. என்னங்க ரெண்டு பேரையும் பத்தி என்னடி நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல, அதெல்லாம் அந்த அளவுக்கு மோசமான செயல் செய்யற ஆளெல்லாம் நாங்க கிடையாது, இது தங்கம் தானே, உனக்கு பிடிச்சிருக்குல்ல, இதை நீ கையிலே வச்சுக்கோ, எங்கேயும் வெளியில போனா இதே போட்டுக்கோ, அந்த எண்பது பவுன் நகையை எப்படி மாத்துறதுன்னு அதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன், அதுக்கப்புறம் நான் அதுக்கு ஏதாவது பிளான் பண்றேன் அப்படின்னு எங்க பாக்கியமும் சொல்றாங்க. இதை கேட்ட தங்கமயிலும் சரின்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையா தன்னுடைய அம்மா கிட்ட பாத்துட்டு இருக்க, இப்பயாவது சொல்லுமா யாருமா கொடுத்தது இந்த நகையெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்க, எங்க நடந்த விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்ட மயிலு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு பிறகு இந்த நகையை திரும்ப வாங்கிக்கிடல மாட்டில அப்படின்னு கேட்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, இந்த நகை இனிமே உன்கிட்டதான் இருக்க போகுது, நீ பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துறாங்க. இதுக்கப்புறமா அந்த நகையை அவங்க வச்சுக்கிறாங்க. வீட்டுல இருந்து இங்க பாக்கியமும் அவங்க ஹஸ்பண்டும் வீட்டுல இருந்து கிளம்பி வெளியில போனதுக்கு பிறகு எங்க ராஜி மீனா ரொம்ப கவலையோட இருக்க அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு வராங்க. எங்க டைனிங் ஹாலுக்கு எடுத்துட்டு வராங்க. ராஜி மீனா உங்ககிட்ட இந்த நகையை நான் காட்டல, இதோ பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்கன்னு சொல்லி இந்த பெட்டியை வந்துட்டு மீனாட்ட கொடுக்குறாங்க. மீனாவும் பார்த்துட்டு நல்லா இருக்குக்கா, உண்மையிலே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க, ராஜி நீ ஏன் கவலையா இருக்க, நீயும் பாரு, அதான் இங்க மாமா உங்ககிட்ட பேசிட்டாங்க அத்தையும் பேசிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது கதிர் இன்னும் பேசலையேக்கா அப்படின்னு சொல்றாங்க. கதிர் தம்பி தானே, அது பேசும், அது பேசாம எங்க போயிட போகுது, நீ இந்த நகையை பாரு நல்லா இருக்கான்னு பாரு, பிடிச்சிருந்தா நீ கூட போட்டுக்கோ ராஜி, நானும் உனக்கு தர, மீனாவும் உனக்கு தர மாதிரி நானும் உனக்கு என் நகையெல்லாம் தரேன் அப்படின்னு சொல்லும்போது இங்க மீனாவுக்கு தங்கமயில் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வருது. அதை பார்த்துட்டு அந்த யோசனையிலே இருக்க இந்த நகையெல்லாம் பாக்குறாங்க. வாங்கி பார்த்து கையில பாக்குற அந்த அதிர்ச்சியில மீள முடியாம அந்த நகைகளை திருப்பி திருப்பி பாக்குறாங்க. என்ன ராஜி எப்படி இருக்கு நகையெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்க, ஆஹ் நல்லாதாக்கா இருக்கு. ஆமா இந்த நகையெல்லாம் எங்கக்கா எடுத்தது, உங்க அம்மா எடுத்ததா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஏன் ராஜ் அதெல்லாம் கேக்குற அப்படின்னு கேட்கும்போது, இல்லக்கா நல்லா இருக்குல்ல, எந்த கடையில எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இங்க எதுவுமே சொல்ல முடியாம தவிச்சு போயிருக்காங்க. இதை கேட்ட எங்க அம்மா மீனாவும் என்ன ராஜி அப்படின்ற மாதிரி பார்க்க இங்க கண்ணை காட்டுறாங்க. ஆனா இங்க மீனாவுக்கு எதுவுமே புரியல. நீங்க சொல்லுங்கக்கா இந்த நகையெல்லாம் எங்க எடுத்தீங்க சொன்னீங்கன்னா நாங்களும் அதே கடையில எடுப்போம்ல அப்படின்னு சொல்லும் போது, இப்ப என்ன நீ கையில பணமா வச்சிட்டு இருக்க போய் எடுக்கிறதுக்குன்னு சொல்லி கேட்க, படிச்சு முடிச்சு வேலைக்கு போனா கையில கண்டிப்பா கையில பணம் இருக்கும்ல, அப்ப போய் நாங்க எடுத்துப்போம்ல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு இங்க உடனே தங்கமயில் சொல்றாங்க, அப்போ நீ என்கிட்ட வந்து கேளு, அப்போ நான் எந்த கடைன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு இங்க கையில இருக்க நகையை வெடுக்குன்னு வாங்கி பையில வச்சு எடுத்துட்டு போயிடுறாங்க. இப்ப எதுக்கு ராஜி தேவையில்லாம எந்த கடையில எடுத்தீங்க எங்க எடுத்தீங்கன்னு ஏகப்பட்ட கேள்விகளை கேட்கிறா. கவரிங் நகையாலதான் ஏகப்பட்ட கேள்வி வரும், கஷ்டம் வரும்னு பார்த்தா இந்த தனங்க இந்த தங்க நகையை கொண்டு வந்ததுக்கு பிறகும் கூட இப்படியா கேள்வி கேட்கறது அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்ப டென்ஷன்ல அதையெல்லாம் கொண்டு போய் உள்ள ஒரு பீரோல வச்சு பூட்டிடுறாங்க. இங்க மீனாட்ட கேக்குறாங்க, அக்கா அந்த நகையெல்லாம் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது, என்ன ராஜி நானும் உன் முகத்தை பார்த்தா சரியே இல்லை, அந்த நகையை பார்த்ததுக்கு பிறகு உன் முகமே வாடி போயிடுச்சு அப்படின்னு கேட்க, அதுக்கு இங்க மீனாட்ட சொல்றாங்க ராஜியும், அக்கா அது எல்லாமே என்னோட நகைக்கா, இங்க என்னோட நகை எங்க அப்பா எனக்காக எடுத்து கொடுத்த நகைக்கா, இந்த நகை எல்லாத்தையுமே நான் தாக்கா நான் ஆஹ் அன்னைக்கு வீட்டை விட்டு வெளியில போறப்போ பீரோல வச்சு பூட்டினேன், ஆனா எனக்கே தெரியாம அந்த கண்ணை என் நகையை எடுத்துட்டு வந்துட்டான், அதுல பாதி நகை இந்த இருக்குக்கா, ஆனா மீதி நகை எங்கன்னு தெரியல, ஆமா இந்த நகையெல்லாம் எப்படிக்கா இவங்க கிட்ட வந்திருக்குன்னு சொல்ல, அட என்ன ராஜி இதே மாதிரி நகை வேற எங்கேயும் கிடைக்காதா என்ன, அப்படி ஏதாவது எடுத்திருப்பாங்கன்னு சொல்ல, அப்படி ஒண்ணு ரெண்டு இருந்தா பரவாயில்லையக்கா, அவங்க கையில வச்சிருக்க இருபத்தி அஞ்சு பவுன் நகையும் எப்படிக்கா என்னோடதா இருக்க முடியும்னு சொல்லி கேட்க, என்ன ராஜி சொல்ற, அந்த இருபத்தி அஞ்சு பவுன் நகையுமே உன்னோடது தானா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாக்கா, ஆனா இந்த விஷயத்தை எப்படி சொல்றதுன்னு தெரியலையே, நம்ம இந்த விஷயத்த பத்தி கேட்டாலும் இது எப்படி உன் நகைன்னு சொல்லி என்கிட்ட கேள்வி கேட்பாங்க, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைக்கு நடுவுல நம்ம மாட்டிட்டு இருக்கோமே, இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கூட தெரியலையேக்கான்னு எங்க ராஜி ரொம்ப கவலையோட சொல்ல, இதை கேட்ட எங்க மீ தங்கமயிலுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியா இருக்கு. சரி அத்தை கிட்ட வேணா சொல்லுவோமா அப்படின்னு கேக்குறாங்க. அத்தை கிட்டயா? அத்தை கிட்ட சொன்னா அப்படியே நான் சொல்றதை நம்பிடுவாங்களா? இப்பெல்லாம் அவங்க நம்ம கிட்ட அதிகமா முகம் கொடுத்து கூட பேசுறது கிடையாது. அப்படி இருக்கப்போ அவங்க கிட்ட சொல்லி என்ன ஆக போகுதுன்னு தெரியலேன்னு ரெண்டு பேரும் பயங்கரமான ஒரு குழப்பத்துல இருக்காங்க. சரி நம்ம கதிர்கிட்டையாவது விஷயத்த சொல்வோம், கதிர் மூலமாவது ஏதாவது நம்மளால செய்ய முடியுமான்னு பாக்கலாம்னு சொல்லும் போது கதிர்கிட்ட கதிர்கிட்ட நான் பேசுறது கூட இல்ல, அவனும் என்கிட்ட பேசுறது கூட இல்ல, இதுக்கப்புறம் பேசி என்னக்காக போகுது, அவன் வந்தானா அவன்கிட்ட நீங்களே விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க ராஜி ரொம்ப ஒரு கவலையிலையும் ரொம்ப பதட்டத்திலையும் இருக்காங்க. எங்க கதிர் வீட்டுக்கு வந்தோடனே கதிர் ஒரு நிமிஷம் வா அப்படின்னு சொல்லி வெளியில கூட்டிட்டு போறாங்க. என்ன நீ என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது தயவு செஞ்சு இந்த விஷயத்த பத்தி என்கிட்ட பேசாதீங்கன்னு எங்க ராஜியை பார்த்து முறைச்சுக்கிட்டே சொல்ல, நாங்க அதை பேசுறதுக்காக உன்னை கூப்பிடல, இது வேற ஒரு முக்கியமான விஷயம், இதை உன்கிட்ட மட்டும்தான் பேசிக்க முடியும், அதனாலதான் உன்னை கூப்பிட்டோம் அப்படின்னு சொல்ல, இதுல நீயும் சம்மந்தப்பட்டிருக்கல அதுக்காக தான் சொல்லும்போது என்ன நீ அப்படி நான் சம்மந்தப்பட்ட விஷயம்னா என்ன விஷயம்னு சொல்லி கேக்குறாங்க. மீனா வந்துட்டு எல்லாத்தையுமே சொல்ல, இதை கேட்ட இங்க ஆஹ் கதிருக்குமே ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருக்கு. நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா? அப்படி அது எப்படி இருபத்தி அஞ்சு பவுனும் எங்க ராஜியோட நகையாவே இருக்க முடியும்? அதுவும் இல்லாம அது அண்ணி வீட்டுல அவங்களுக்காக போட்ட நகைன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னா அது அவங்க நகை தானே இருக்க முடியும், அதை எப்படி அண்ணி நம்ம கேட்க முடியும் அப்படின்னு சொல்ல, அதானே எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. ஒரு நகை ரெண்டு நகைன்னா கூட பிரச்சனை இல்லை கதிர், ஆனா இங்க ராஜியோட அப்பா ராஜுக்காக வாங்கின அத்தனை நகையும் எப்படி இவங்களும் அவங்க த பொண்ணு தங்கமயில் அக்காவுக்காக வாங்கியிருக்க முடியும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி இங்க மீனா சொல்ல, கதிர் வந்துட்டு யோசிக்கிறாங்க. இந்த விஷயத்துல ரொம்ப பெரிய குழப்படியா இருக்கு. அப்படி இருக்கப்போ நம்ம இந்த விஷயத்த பத்தி கேட்க போனோம்னா கண்டிப்பா இதுல நம்மளும் மாட்டிப்போம். ஏன்னா இங்க நம்ம அப்பாவுக்கு தெரியாம தானே இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிட்டு இங்க வந்து இறந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கப்போ இப்ப நடந்த பிரச்சனைக்கு அப்பா எவ்வளவு கோவப்பட்டாரு, அதையும் மீறி நம்ம இதை கண்டுபிடிக்க போய் நம்ம இதுல மாட்டிக்கிட்டோம்னா நம்ம மேல இதை விட அதிகமா கோவப்படுவாரு. வீட்டுல நீங்க நான் அப்புறம் அம்மான்னு எல்லாரும் சேர்ந்து மறைச்சுக்க மறைச்சதுக்காக நம்ம தான் திரும்பவும் தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னதுமே நீங்க ராஜி அதுக்காக அந்த நகையை அப்படியே கண்டுபிடிக்காம விட்டுற முடியுமா? அது மட்டும் இல்லாம அந்த நகையை திருப்பி கொடுக்க சொல்லி தானே எங்க வீட்டுல பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, அந்த நகையை எப்படியாவது நம்ம திருப்பி கொடுத்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி எங்க ராஜி கேட்க, நீ சொல்றதெல்லாம் சரிதான் ராஜி, ஆனா அதுக்காக அன்னிக்கிட்டே இருக்க நகையை பத்தி நம்ம எப்படி கேள்வி கேட்க முடியும்னு எங்க கதிரும் சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா அதுக்கு இடையில என்ன பண்றாங்கன்னா அஹ் தங்கமயில் தன்னுடைய மாமா சரவணனுக்கு ஃபோன் பண்ணி மாமா இன்னைக்கு சாயந்தரம் கோவிலுக்கு போகணும் சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிடுறாங்க. தன்னுடைய அத்தைகிட்டையும் சொல்லிடுறாங்க, அத்தை நாங்க கோவிலுக்கு போயிட்டு வரோம்னு சொல்றது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்க அதாவது தன்னுடைய அம்மா கொண்டு வந்து கொடுத்த நகைகள் எல்லாத்தையுமே கழுத்து முழுக்க அள்ளி போட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. என்னடி இங்க கோவிலுக்கு போறதுக்கு எதுக்குடி இத்தனை நகையை எடுத்து போட்டுட்டு போறேன்னு சொல்ல, அதுக்கு எங்க தங்கமயில் சொல்றாங்க, இல்ல அம்மா கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்கல்ல அதான் ஒரு தடவை போட்டு பார்க்கணும்னு நினைச்சேன், அப்படியே கோவிலுக்கும் போயிட்டு வந்துடலாம்னு நினைச்சேன்னு சொல்லும் போது இதை கேட்ட மீனாவும் ராஜியும் ரொம்ப அதிர்ந்து போய் நின்னுட்டு இருக்காங்க. இந்த நகை முழுக்க முழுக்க என்னோடது தாக்கா, இது வேற யாரோடதுமே கிடையாது அப்படின்னு எங்க ராஜா அடிச்சு சொல்ல, இதை கேட்ட கதிர்க்குமே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்னுடைய நகையை பத்தி எனக்கு தெரியாதான்னு எங்க கதிர்கிட்ட வேற கோவப்பட்டு பேசுறாங்க.
இதனால கதிருக்கு என்ன சொல்றது என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சு போய் நின்னுட்டே இருக்காரு. இந்த நகை விஷயத்தை எப்படி சரி பண்றதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்க இங்க தங்கமயில் கழுத்தளவுல நகையெல்லாம் போட்டுட்டு நிக்கிறத பார்த்து மூணு பேரும் அப்படியே வாயை பிளந்தபடி பாத்துக்கிட்டு இருக்க இங்க தங்கமயில் பக்கத்துல வந்து என்ன ராஜி நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு இங்க பக்கத்துல வந்து நின்னு கேட்க நல்லதாக்கா இருக்கு அப்படின்னு எங்க ராஜி முணுமுணுத்தபடி பேச சரி வா வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சரவணனை கூட்டிட்டு கிளம்புறாங்க. வெளியில போனதுக்கு பிறகு இரு நான் போய் கீ எடுத்துட்டு வரேன்னு சொல்லி பைக் கீ எடுக்கிறதுக்காக உள்ள வரப்போ வெளியில நிக்கிற தங்கமயில அப்பதான் அங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்த முத்துவேலும் சக்திவேலும் வெளியில நின்னு பாக்குறாங்க. அண்ணன் அந்த பொண்ணு கழுத்துல கிடக்குற நகைய பாருன்னு அப்படின்னு சொல்லும்போது இங்க முத்துவேலும் கவனிக்கிறாங்க. அங்க தங்கமயில் அப்படியே அந்த நகையெல்லாம் அப்படியே போட்டு ஜொலிச்சிட்டு நிக்க இதை பார்த்த இங்க முத்துவேலுக்கு பாத்தீங்களன்னு நம்ம கிட்ட நகை காணாம போயிடுச்சு, ஒரே நாளையில எல்லாம் செலவாயிடுச்சுன்னு சொன்னவன் இப்போ இந்த நகையெல்லாம் அவன் அண்ணி போட்டிருக்கிறதுக்காக அள்ளி கொடுத்துருக்கான். அப்போ இந்த மீதி நகை எங்க இருக்குன்னு நம்ம அவன்கிட்ட கேட்டுதாகணும். இருக்கிற பாதி நகைய இங்க இந்த பொண்ணு போட்டுக்கிட்டு இந்த மாதிரி வெளியில கிளம்பி போறதுக்கு ரெடி ஆகி நின்னுட்டு இருக்கு. மீதி நகை எங்கன்னு கண்டிப்பா இதை நம்ம நகை தான் சொல்லும்போது இருக்காதுடா, நம்மளை பொரிய ந நகையை வேற யாரும் எடுத்திருக்க மாட்டாங்களான்னு சொல்லி கேட்க அது எப்படின்னு போட்டிருக்க அத்தனை நகையும் நம்ம எடுத்தது, பார்த்து பார்த்து ராஜிக்காக நம்ம எடுத்தது, இது உங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியவே இல்லையா? அதுல இருக்க ஹால்மார்க்கை வச்சு பார்த்தாலே யாரு எடுத்தது, எந்த பேருல வந்துட்டு ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதுக்காக தானே அந்த ஹால்மார்க் ஐடி கொடுத்திருக்காங்க. அப்படி இருக்கப்போ சந்தேகம்னு வரும்போது நம்மளே கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதான்னு சொல்ல இதை கேட்ட முத்துவேலு ரொம்ப அதிர்ச்சியில இங்க அப்படியே நின்னுட்டு இருக்கா. வாங்க என்ன போகலான்னு சொல்லி இழுத்துட்டு போக உள்ள இருக்க அப்பத்தாவுல இருந்து வடிவுல இருந்து எல்லாருமே ஓடி வராங்க. என்னடா என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க, திரும்பவும் நகை பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அப்பத்தானே கொஞ்சம் அமைதியாயிரு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்மாவை வாயை அடக்கிட்டு இங்க எல்லாருமே வெளியில வர வெளியில வந்து இங்க நிக்கிற தங்கமயில பாக்குறாங்க. ஆமா இப்ப எதுக்காக இவங்க என்னை முறைச்சு பார்த்தபடி இந்த நிக்கிறாங்கன்னு தெரியலேன்னு தங்கமயில் நின்னுட்டு இருக்கேன். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல, நீங்க வேகமா சத்தம் போட என்னடி வெளியில சத்தம் கேக்குதே அப்படின்னு நினைச்சிட்டு எங்க கோமதி வெளியில ஓடி வராங்க. அப்பதான் எங்க பாண்டியனும் பழனிவேலும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எங்க வீட்டுக்கு வர வீட்டு வாசல்ல நிக்கிற தங்கமயில் கிட்ட அவங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்கதை பார்த்ததும் ஓடி வந்து என்னம்மா என்னாச்சு, தேவையில்லாம பிரச்சனை இங்க என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க பாண்டியனும். பாண்டியன் கேட்டதுமே என்னன்னு தெரியல மாமா, எதை பத்தி பேசுறாங்கன்னு கூட புரியலன்னு சொல்லும்போது அங்க ராஜி மீனா அப்புறம் கதிர்னு எல்லாருமே வந்து நிக்கிறாங்க. ஐயோ அப்பா கண்டுபிடிச்சிட்டார் போலக்கா அப்படின்னு சொல்லும்போது என்னடி சொல்றேன்னு எங்க ராஜி கிட்ட மீனா கேட்க கதிரும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆமா அப்பாவுக்கு தெரியாதா, இது எனக்காக பார்த்து பார்த்து அவர் எடுத்த நகை இல்லையா, அப்படி இருக்கப்போ அவருக்கு இதை பத்தி தெரிஞ்சிருக்காதா, அதான் எங்க தங்கமயிலக்கா இந்த நகையெல்லாம் போட்டுட்டு வெளியில வந்து நின்னதுமே எங்க அப்பா கண்ணுல நல்லாவே சிக்கிட்டாங்க. இப்போ இந்த நகையெல்லாம் ஏது என்னன்னு கேள்வி கேட்டு எனக்கு பெரிய பிரச்சனையாக போகுதுன்னு தோணுதுக்கான பயந்து நிக்க எங்க கதிரும் ஒரு பக்கம் பக்கு பக்குன்னு இருக்கு. இந்த விஷயத்த பத்தி பேசிருவாங்களோ அப்படின்னு நினைச்சு பயந்துட்டு இருக்காங்க. அப்போதான் கேக்குறாங்க இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு சொல்லும்போது நகையே ஏதோ எல்லாம் காணாம போயிடுச்சுன்னு சொன்னீங்க, ஆனா இப்பதானே தெரியுது, நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி இங்க மருமகள் மூலமா நகையெல்லாம் வாங்கிட்டு வந்து அது மூலமா தானே உங்க குடும்பமே பொழப்பு நடத்திட்டு இருக்கீங்கன்னு ரொம்ப கேவலமா பேச போதும் நிறுத்துங்க, அதான் நீங்க கொடுத்த நகையை நாங்க திருப்பி கொடுத்துட்டோமே, ஒண்ணு கூட அதுல இருந்து நாங்க கை வைக்கவே இல்லைன்னு சொல்லும்போது இதை கேட்ட எங்க முத்துவேலும் சக்திவேலும் ரொம்ப கோபத்தோட, அப்போ இதெல்லாம் என்ன பாண்டியா, இதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி எங்க தங்கமயில கை நீட்டுறாங்க. தங்கமயில பார்த்துட்டு என்ன சொல்றீங்க நீங்கன்னு கேட்கும்போது, இந்த நகையெல்லாம் ஏது அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் எங்க வீட்டுல எங்க அம்மா எனக்காக போட்டது, இதை பத்தி நீங்க ஏன் கேக்குறீங்கன்னு எங்க உடனே கேக்குறாங்க தங்கமயிலும். உங்க வீட்டுல உங்க அம்மா உங்களுக்காக போட்டதா, யாருக்கு அதுல பூ சுத்துற, இந்த நகையெல்லாம் ராஜிக்காக நாங்க பார்த்து பார்த்து எடுத்த நகை, ஒண்ணு ஒன்னையும் ராஜிக்காக எங்க அண்ணன் அளவெடுத்து செஞ்ச மாதிரி ஒண்ணு ஒன்னையும் எடுத்திருக்காரு, இது எல்லாமே ராஜிக்காக நாங்க எடுத்தது, இதை இப்படியே ஈஸியா நீங்க எடுத்தது எங்க அம்மா எடுத்ததுன்னு கதை விட்டுட்டு இருக்கீங்க, என்ன பாண்டியா இதெல்லாம் இப்படிதான் உன் குடும்ப லட்சணம் இருக்கான்னு சொல்லி ரொம்ப மோசமா கேள்வி கேட்க இங்க பாண்டியனுக்கு எதுவுமே புரியல. ரொம்பவே முழிச்சு போய் பார்த்துட்டு இருக்க, என்ன இவங்க எப்படி சொல்றாங்க, அண்ணன் கொடுத்ததா சொல்லி அம்மா நமக்காக தானே கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க, அப்படி பார்க்க இல்ல நம்ம மாமா பையன் கொடுத்ததா சொல்லி அம்மா நமக்காக தானே கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க, அப்படி இருக்கும் பொழுது இது என்ன புது கதையா இருக்கே அப்படின்னு நினைச்சு ரொம்ப அதிர்ச்சியில நின்னுட்டு இருக்கேன். இப்போ எதுக்காக தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, எங்க தங்கமயில் போட்டிருக்க நகை கூட உங்க நகை தானே சொல்றதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லையான்னு பாண்டியனு கேள்வி மேல கேள்வி கேட்க வந்திருக்காங்க நினைக்கிறவங்களுக்கு, அப்படி நாங்க சொல்றது போயினா அந்த நகையை இப்பவே ஒண்ணுல கலட்டி கொடுக்க சொல்லுங்க, அதுல இருக்க ஹால்மார்க் ஐடி இருக்குல்ல அதை கொடுத்து யார் வந்துட்டு இந்த நகையை எடுத்திருக்கிறது, யார் பேர்ல இதை எடுத்திருக்கு, எப்ப எடுத்திருக்காங்கன்னு எல்லா டீட்டெயில்ஸுமே வருமே, அதை வச்சு செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிட போதும்னு சொல்லும்போது இதை கேட்ட பாண்டியன் அப்படியே திகைச்சு போய் நிக்க, என்ன பாண்டியா உன்னால கொடுக்க முடியுமா முடியாதா, ஏன் உனக்கு கொடுக்கறதுக்கு தயங்குற, உண்மை தெரிஞ்சிருன்ற பயமான முத்துவேல் சொன்னதுமே இங்க சக்திவேல், ஆமாண்ண நீங்க சொல்றதான் சரி, அந்த நகையை கழட்டி கொடுத்தா நம்ம மண்டவாளம்லாம் தெரிஞ்சிருமேன்னு தான் பாண்டியன் இப்படி தயங்கி நின்னுட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னதுமே இங்க அங்க நிக்கிற ப தங்கமயிலும் பயப்படுறாங்க. அம்மா சொன்ன மாதிரி இது கண்டிப்பா அம்மா எடுத்ததே கிடையாது, இது நம்ம மாமா பையன் நமக்காக கொடுத்து விட்டதுன்னு சொன்னாங்க, அவன் கொடுத்து விட போய் நம்ம மாட்டி போனோம் அப்படின்னு நினைச்சு நின்னுட்டு இருக்க, என்ன மேலே இவ்வளவு பேச்சுக்கு அப்புறமும் இந்த நகையை நீ கழுத்துல போட்டுக்கிட்டு இருக்க, உன்னை கழட்டி கொடு, அதை வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பா தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லும்போது இங்க உடனே என்ன பண்றாங்கன்னா எங்க சரவணன், செந்தில், அதே போல குமார் இவங்க எல்லாருமே நகையை வாங்கிக்கிட்டு நேரா கடைக்கு போறாங்க. அதுல இருக்க அந்த ஹால்மார்க் ஐடியா வச்சு நகை கடையில கொடுத்து செக் பண்ணி பாக்குறாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது அதுல எல்லா டீட்டெயில்ஸுமே வருது. இந்த நகை எல்லாத்தையுமே எடுத்தது வந்து இவர் தான் அப்படின்ற விஷயமும், எத்தனை நகைகள் எடுத்திருக்காங்கன்ற விஷயமும் எல்லாமே அந்த கம்ப்யூட்டர்ல வர அதை அப்படியே வந்துட்டு எடுத்து கொடுத்துட்றாங்க. இவங்க பேரு இவங்க அட்ரஸ்ன்னு எல்லாமே எடுத்து கொடுத்து விட இதை பார்த்து எங்க சரவணன் செந்திலுக்கு ரொம்ப பெரிய பேரதிர்ச்சியா இருக்கு. அதை கொண்டுட்டு நேரா இங்க வந்து கொடுக்குறாங்க. அது வரைக்கும் வெளியில பிரச்சனை இல்லாம கொஞ்சம் அமைதியா இருக்க, இதோ வந்துட்டானே என் மவன், கண்டிப்பா அவன் எங்களுக்காக தான் எடுத்துட்டு வந்திருப்பான்னு சொல்லிட்டு இங்க கொண்டு வந்து என்னடா என்னடா குமார் ஆச்சுன்னு சொல்லும்போது, நீங்க சொன்னதெல்லாம் சரிதாப்பா, இந்த நகையெல்லாம் எடுத்தது நம்ம பெரியப்பா தான், நம்ம பெரியப்பா பேர்ல எல்லாமே ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, அது எல்லாமே இப்ப தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல இது கேட்ட பாண்டியன் குடும்பத்துல இருக்க ஒவ்வொருத்தவங்களும் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சு நின்னுட்டு இருக்காங்க. இங்க மீனா, ராஜு, கதிருக்கு அப்படியே கொலை நடுங்கி நின்னுட்டு இருக்க, என்னம்மா என்னம்மா இதெல்லாம்னு சொல்லிட்டு எங்க கேள்வி கேக்குறாங்க. அது இல்ல மாமா, இது எங்க மாமா பையன் கொடுத்து விட்டதா தான் சொல்லி அம்மா கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னு சொல்ல, என்னம்மா சொல்ற, உனக்காக எடுத்ததான்னு சொல்றாங்க, இப்போ மாமா பையன் கொடுத்து விட்டதா சொல்றாங்க.
எதுலமா இது எது உண்மைன்னு சொல்லி கேக்குறாங்க. ஆமா மாமா, இது மாமா பையன் எங்களுக்காக ஊர்ல இருந்து வந்ததுனால கொண்டு வந்ததுன்னு சொன்னாங்க. இருபத்தி அஞ்சு பவுன் எனக்காக கொடுத்து விட்டுருக்காங்க, மீதி இருபத்தி அஞ்சு பவுன் அங்க தங்கச்சி சுடற்காக இருக்கு அப்படின்னு சொல்ல, அதுவும் கண்டிப்பா நம்ம நகையா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து முத்துவேலு கிட்ட பார்த்து சக்திவேலு சொல்ல, ஆமாண்டா ஒரே நாளையில வித்துட்டதா சொன்ன, இப்ப எப்படிடா இந்த நகையெல்லாம் வந்தது, என்ன குடும்பமே சேர்ந்து டிராமா பண்றீங்களான்னு இங்க கேள்வி மேல கேள்வி கேட்க இங்க கதிரை பார்த்து முறைக்கிறாங்க. கதிர் பக்கத்துல போற எங்க பாண்டியன், உண்மையை சொல்லுடா கதிர், இந்த நகையெல்லாம் எப்படி ஏது எனக்கு எதுவுமே புரியல, தலையை வெடிச்சிரும் போல இருக்கு, இந்த நகையெல்லாம் காணாம போயிடுச்சுன்னு சொன்ன, ஆனா இப்ப தங்கமயிலோட சொந்தக்கார பையன் கொண்டு வந்து கொடுத்ததா வேற தங்கமயில் சொல்லிட்டு இருக்கு. உண்மையிலேயே இந்த நகை காணாம போனுச்சா இல்ல குறைச்ச விலைக்கு எங்கேயாவது வித்துட்டியா, இது ஏகப்பட்ட கேள்விகள் எனக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு, உண்மையை சொல்லு கதிர் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு உடனே ராஜி சொல்றாங்க, இல்ல மாமா, அந்த நகையெல்லாம் எங்க கதிர் எடுக்கவே இல்லை, அந்த நகை அங்க நாங்க தங்கியிருந்த ஹோட்டல் ரூம்லயே காணாம போயிடுச்சு, அந்த நகையை எடுத்துட்டு போனது இப்ப வரைக்கும் யாரு என்னன்னு எங்களுக்கு தெரியக்கூட இல்லை. ஆனா கடைசியில எங்க தங்கமயில் அக்கா கிட்ட இந்த நகை வந்த பிறகுதான் எனக்கும் சந்தேகம் வந்தது, ஒருவேளை அந்த நகையை திருடுனது இவங்க சொன்ன அந்த ஆளா கூட இருக்குமோன்னு சொல்ல, என்ன ராஜி இப்படி சொல்லிட்டேன், ஏன் மாமா பையனா திருடி இருக்க போறான், கண்டிப்பா அப்படி திருடி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அதுவும் இல்லாம அவங்க எங்களுக்கு ரொம்ப தூரத்து சொந்தம், அப்படிப்பட்டவங்க மேல எப்படி உங்களுக்கு பழி போட மனசு வந்ததுன்னு சொல்ல, எப்படிக்கா ஐம்பது பவுன் நகையை இப்படி ஈஸியா தூக்கி உங்கள்கிட்ட கொடுக்க முடியும்னு சொல்ல, அதுக்கு உடனே எங்க தங்கமயில் சொல்றாங்க, இல்ல மாமா, அவனுக்கு சுடரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, சுடரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் இப்ப ஊருக்கு வந்திருக்கான், அதுக்காக தான் சுடருக்காக நகையெல்லாம் கொண்டு வந்திருக்கான்னு சொல்லும்போது இப்பயும் எனக்கு சந்தேகம் அதிகமாகுது, கல்யாணம் பண்ணிக்க போருக்காக போற பொண்ணுக்காக இங்க இருபத்தி அஞ்சு பவுன் நகை கொடுக்கலாம் சரி, ஆனா மீதி இருபத்தஞ்சு பவுன் நகையை உங்களுக்கு எதுக்காகக்கா கொடுக்கணும்னு சொல்லி இங்க கேள்வி மேல கேள்வி ராஜின்னு கேட்க அப்படியே தங்கமயிலுக்கு பதில் இல்லாம உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. இப்பவே உங்க வீட்டுல இருக்கவங்களை போன் பண்ணி வர சொல்லுவான், இந்த பிரச்சனைக்கு இப்பவே முற்றுப்புள்ளி வச்சாகணும்னு சொன்ன உடனே எங்க தங்கமயில் இல்லாம சரவணன் வந்து போன் பண்ணி கூப்பிடுறாங்க. பாக்கியமும் பாக்கியத்தோட வீட்டுக்காரும் இங்க நேரா இங்க வர என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்க பிரச்சனைகள் எல்லாமே அவங்களுக்கு பாக்கியத்துக்கு தெரிய வருது. பாக்கியம் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அது இல்ல சம்பந்தி, என்னுடைய அண்ணன் பையன் தான், பேரு கண்ணு அப்படின்னு சொன்னதுமே இதை கேட்ட எங்க கதிருக்கும் சரி ராஜுக்கும் சரி ரொம்ப பெரிய அதிர்ச்சியா இருக்கு. கோமதி மீனாவும் எங்க ராஜியை பார்க்க அது அவனாதான் இருக்கணும் அப்படின்ற எங்க ராஜியை சொல்லி இங்க பேசிக்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் எதுவுமே பேசாத ராஜி, க கண்ணனை பத்தின எந்த விஷயத்தையும் இங்க இருக்கவங்க கிட்ட நீ சொல்லிடாத, பின்னாடி உன்னையும் குடும்பத்தையும் அசிங்கப்படுத்துறதுக்கு எங்க தங்கமேல தங்கமயிலோட அம்மாவும் சரி ரொம்ப ரெடியா இருப்பாங்க, நீ கொஞ்சம் அமைதியா இருன்னு ராஜியும் சமாதானப்படுத்த ராஜி எதுவுமே பேசாம இருக்க கதிர் சொல்றாங்க, ஆமா ஆமா அது அந்த கண்ணனா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல எங்க கோமதி எங்க உண்மை வெளியில வந்துருமோன்னு பதட்டப்பட்டு நிக்க, என்ன என்ன நடக்குது இங்க எதுவுமே புரியலன்னு முத்துவேலு சொல்ல வடிவும் அவங்க அம்மா அத்தையும் வந்துட்டு பாத்துட்டே இருக்காங்க. அதுக்கு பிறகு அவன் போட்டோ இருக்கான்னு சொல்லி எங்க கதிர் கேட்கும்போது எங்க பாக்கியமும் சுடரும் அங்க கண்ணனும் சேர்ந்து இருக்கிற மாதிரியான போட்டோ எடுத்து நீட்டுறாங்க. இதை பார்த்ததுமே இது அவனே தான், இவன் தான் அன்னைக்கு நம்ம தங்கியிருந்த ஹோட்டல்ல இருந்து நகையை எடுத்துட்டு ஓடின ஆளு, இவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்காம விட்டது மிகப்பெரிய தப்பா போச்சு, இருக்கிற பாதி நகை பாதி பணத்தெல்லாம் செலவு பண்ணிட்டு மீதி நகைய இங்கே கொண்டு வந்திருக்கான், இவன் எவ்வளவு மோசமான ஆளு தெரியுமா, அன்னைக்கு இவன் நடந்துகிட்ட விதமே வேற மாதிரி இருந்தது, இவனை போய் நம்பியிருக்கீங்களே, இவன் உங்க பொண்ணோட வாழ்க்கையை சீரழிக்காக வந்தவன், இவனை நம்பி இவன் கொடுத்த நகையை நம்பி உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களான்னு எங்க கதிர் கேட்க என்னடா சொல்றேன்னு எங்க பாண்டியன் சொல்லும்போது, ஆமாப்பா அன்னைக்கு நாங்க ஹோட்டல்ல எங்களுடைய நகையை எடுத்துட்டு ஓடுனதே இந்த கண்ணன் தாப்பா, இந்த கண்ணனாலதான் நாங்க இவ்வளவு பெரிய சிக்கல்ல பிரச்சனையில மாட்டினோம் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட பாண்டியன் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்போ இதுல இருபத்தி அஞ்சு பவுன் நகை இங்க தங்கமயில் அண்ணிகிட்ட இருக்கு, மீதி இருபத்தி அஞ்சு பவுன் நகை உங்ககிட்ட இருக்கு. இன்னும் எத்தனை பவுன் நகையை அவன் வித்து செலவு பண்ணான்னு தெரியல. அது மட்டும் இல்லாம எங்க ராஜிக்கே தெரியாம அவகிட்ட இந்த பணத்தை வரையும் எடுத்துட்டு போயிருக்கான் அப்படின்னு சொன்னதுமே இதெல்லாம் எப்படி நடந்திருக்கும், அதுவும் நீங்க தங்கியிருந்த ரூம்ல உங்களை மீறி எப்படி அந்த நகை பணம்லாம் வெளியில போயிருக்கும் அப்படின்னு சொல்லி முத்துவேலு சக்தி வேலும் கேட்க, திருடினவனுக்கு சொல்லியா கொடுக்கணும், நாங்க இல்லாத நேரத்துலதான் நாங்க இந்த மாதிரி ஓடி வந்திருக்கோம்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணிருக்கணும்னு சொல்ல, எங்க நகையை எங்களுக்கு இப்பவே திருப்பி கொடுங்கன்னு சொல்லும்போது எங்க பாண்டியன் வந்துட்டு அதான் அவங்களோடதுன்னு தெரிஞ்சு போயிடுச்சு இல்லம்மா, இதுக்கப்புறம் எதுக்காக நீ இந்த கழுத்துல நகையை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கழட்டி கொடுமான்னு சொல்லும்போது எங்க தங்கமயில அப்படியே ரொம்ப சோகத்தோட இந்த இருபத்தி அஞ்சு பவுன் நகைய ஒரு நாள் கூட முழுசா போட்டு பார்க்க முடியல, திருட்டு நகையா இருக்கிறதுனால இன்னைக்கு நம்மளும் அசிங்கப்பட்டு நிக்கிறோமே நினைச்சு எல்லா நகையும் கழட்டி இங்க கொடுக்குறாங்க பாண்டியன் கையில. பாண்டியனும் அதை முத்துவேல்கிட்ட கொடுக்க, மீதி நகையெல்லாம் எப்ப வரும் அப்படின்னு கேட்க, சம்மந்தியம்மா அந்த நகையெல்லாம் கொண்டு வந்து கொடுங்க, உங்க தூரத்து சொந்தம்னு சொல்லி அவனை நம்பி ஏமாந்துற பாத்தீங்க, கடைசியில கதிராலதான் இப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அவன் ஏற்கனவே எவ்வளவு பெரிய ஃப்ராடுன்னு எங்க கதிர் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, அவனை நம்பி எப்படி உங்க பொண்ணை கொடுக்கறதுக்கு சம்மதிச்சுங்க, பாவம் சுடரோட வாழ்க்கை என்ன ஆகுறது, இப்படிப்பட்ட திருடனுக்கெல்லாம் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்காதீங்க, யாரு எந்த நகையை கொண்டு வந்து கொடுத்தாலும் அவனுக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவீங்கன்னு நீங்க சொல்லிடுவீங்களான்னு எங்க பாண்டியன் கேள்வி கேட்க, எங்க பாக்கியமும் தங்கமயிலும் அவங்க அப்பாவும் சரி எல்லாருமே தலை குனிஞ்சு நிக்க, வந்த நகையெல்லாம் வந்தபடியே திரும்ப அவங்க கிட்ட போயிடுது. இது இருபத்தி அஞ்சு பவுன் நகையுமே அவங்க கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. ஒரு வழியா நமக்கு பணம் நகை வந்து சேர்ந்து ஒரு வழியா நகை வந்து சேர்ந்துடுச்சு, மீதி பணத்தையாவது கொண்டு வந்து எப்படியாவது நம்ம கிட்ட கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. எங்க முத்துவேலு குடும்பம் அப்படியே அவங்கள திட்டிட்டு நகைகளையும் வாங்கிக்கிட்டு உள்ள போக எங்க பாண்டியன் கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க, என்ன சம்மந்தியமா இதெல்லாம், நான் உங்ககிட்ட இருந்து இதெல்லாம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு சொல்ல, நான் கூட என் பொண்ணுக்காக ரொம்ப ஆசையா வாங்கிட்டு வந்தான் தான் நினைச்சேன், ஆனா இப்படிப்பட்ட ஒரு திருடனா இருப்பான்னு நானும் நினைச்சு கூட பாக்கலையேன்னு சொல்ல, நீங்க எதை நம்பி இப்படி அவனுக்கு ஒரு வாக்கு கொடுத்தீங்க உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி கேட்க, இல்ல அவன் சுடர் மேல ரொம்பவே ஆசை வச்சிருந்தான், எங்க தங்கமயிலுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு பிறகு சுடரையும் எப்படியாவது கரையேத்தணும்ல, அதுவும் இல்லாம அவன் நல்லா சம்பாதிக்கிறதா வேற சொல்லிட்டு இருந்தான். நான் கூட சொல்லிட்டு இருந்தேன் இந்த டிராவல் ஏஜென்சில வேலை பார்த்துட்டு இருக்கான், அவன் ட்ரிப்பெல்லாம் அங்க எங்கேயும் போயிட்டு இருக்கவன், பேரு கூட கண்ணன் சொன்னல, அது இவன் தான் அப்படின்னு சொல்லும் போது எங்க ரொம்ப பெரிய அதிர்ச்சி ஆகுறாங்க. ராஜியும், என்னம்மா ராஜி பூனை இடத்துல கொஞ்சம் பாதுகாப்பா இருக்க கூடாதா, நான் கூட அன்னைக்கு கதிர் சொன்னதை நம்பி அவனை கை நீட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி இங்க ரொம்ப சோகமா தன்னுடைய மகன் கதிரை பார்க்க, ஒரு வழியா இந்த நகைய அந்த குடும்பத்துக்கு திருப்பி கொடுத்தாச்சுன்ற ஒரு நிம்மதியில எங்க கோமதி இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சதே நான் தானே, நீங்க சொல்லாம இருந்ததுக்கு ரொம்ப பெரிய நன்றின்னு எங்க கதிருக்கும் அதே நேரம் ராஜுக்கும் ஒரு பெரிய நன்றியை சொல்லிட்டு உள்ள போறாங்க கோமதி. இங்க நிக்கிற மீனாவும் தங்கமயில் அக்காவை பார்க்க, எனக்கு உண்மையிலே தெரியாத ராஜி, இதெல்லாம் ஓ நகையா இருக்குன்னு, கண்டிப்பா அப்படி தெரிஞ்சிருந்தா உன்கிட்டே கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல விடுங்கக்கா, நீங்க என்னக்கா பண்ணுவீங்க நினைச்சிட்டு உள்ள போக இங்க வெளியில நிக்கிற தங்கமயிலும், ச்சே நம்மளுக்கு போட்டது எண்பது பவுனு நகை, அது முழுக்க முழுக்க சுத்த கவரிங்க, அதை சொல்லி ஏமாத்திட்டு இருந்தோம். சரி அம்மா வந்து இது மூலமா இருபத்தி அஞ்சு பவுன் நகையை கொடுத்து இதை வச்சு எப்படியாவது ஓட்டிக்கோ, அதை நான் பாத்துக்கிறேன், பொறுமையாயிரு அப்படின்னு சொல்லி இந்த நகையை என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க. சரி இந்த நகையை வந்து நம்ம நிம்மதியா சந்தோஷமா போட்டுக்கலான்னு எடுத்து போட்டா கடைசியில பார்த்தா அது ராஜியோட நகையா இருக்கே அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு எங்க தங்கமயிலும் இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கதிர் எங்க பாக்கியத்துக்கிட்ட இருந்து கதிர கண்ணனை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே வாங்கிக்கிறாங்க. அவனை போய் நேரில் பார்த்து அவன்கிட்ட பணம் நகைன்னு மீதி எதுவா இருந்தாலும் அதை வாங்கி வந்தே ஆகணும்னு சொல்லி இங்க பேசிக்கிட்டு இருக்க. அப்ப ராஜி சொல்றாங்க, அவன் மீதி நகை பணம் எல்லாம் செலவழிக்காமல வச்சிட்டு இருக்க போறான். அன்னைக்கு நீ என்கிட்ட சொன்ன மாதிரிதான் இப்போ மீதி இருக்க நகைகளை தான் இங்க கொண்டு வந்து சுடர கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அவன் நினைச்சிருக்கான். கல்யாணம் பண்ணிக்க நினைச்சானோ இல்ல ஏமாத்த நினைச்சானோ அது நமக்கு இப்ப தெரிய போறதில்ல. ஒரு வழியா அந்த பொண்ணை காப்பாத்தியாச்சு. ஆனா அதே நேரம் நம்ம நகையும் பணமும் அவன்கிட்ட இருக்குன்னு எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. இப்ப நீ அவனை தேடி போனாலும் கண்டிப்பா அது கிடைக்க போறதில்ல. அதனால நீ அதை பத்தி யோசிக்க வேணாம் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட கதிர் அமைதியாவே இருக்காங்க. ஏன்னா அவனை தேடி போய் எங்க கதிருக்கு எதுவும் ஆயிடுமோன்ற பயத்துலதான் நீ போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி எங்க ராஜியும் தடுக்கிறாங்க. இது எல்லாமே மீனா கேட்டுட்டு இருக்காங்க. வெளியில போன கதிர்கிட்ட உடனே மீனா சொல்றாங்க, அவ சொல்றது ஏன் எதுக்குன்னு கூடவா உனக்கு இப்ப புரியல? எங்க நீ போய் அங்க கண்ணன் கிட்ட மாட்டிக்குவியோ, கண்ணனால உனக்கு எதுவும் ஆபத்து வந்துருமோ நினைச்சுதான் அப்படி சொல்லிட்டு இருக்கான். ஆனா அவளுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், எப்படியும் மீதி பணம் நகை அவன்கிட்ட இருந்தா வாங்கிட்டு வந்துடலான்னு. நீயும் கொஞ்சம் அவளை கண்காணிச்சுக்கோ, ஏன்னா நமக்கு தெரியாம திருச்சி வரைக்கும் போனவ இந்த பண நகையை வாங்குறதுக்காக எப்படியும் அவனை பாக்குறதுக்கு போகாம இருக்க மாட்டான். அவளுக்கும் அவனால ஆபத்து வரும், அதனால நீயும் கொஞ்சம் கவனமா இரு அப்படின்னு சொல்ல, நான் பாத்துக்கிறேன் அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு எங்க ராஜியையும் வந்துட்டு எங்கேயுமே அனுப்பக்கூடாது, அவளை ரொம்ப கவனமா பாத்துக்கணும். கண்ணன் இருக்கிற இடம் தெரிஞ்சிடுச்சு, தெரிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா இவ சும்மா இருக்க மாட்டான், நம்மள போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவ போனாலும் தனியா கிளம்பி போனாலும் போயிடுவான். அதனால நம்ம கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னு இங்க கதிரும் நினைச்சிட்டு இருக்காங்க. இப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் தான் மேல வச்சிருக்க அன்பை வெளிக்காட்டலனாலும் இப்படி வெளிப்படையா சொல்லிக்கலனாலும் ஆனா இவங்க அன்பா இருக்கிறத எங்க மீனாவும் புரிஞ்சுக்கிறாங்க.